Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, சிங்க கெபிக்குள் இருக்கிறது போல தோணுதா? உங்களை எல்லா பக்கமும் நெருக்கி ஒரு வேதனையோடு கூட மன கஷ்டத்தோடு கூட இருக்கிறீங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், தானியேலை தப்புவித்த தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களை எல்லா சூழ்நிலையிலும் விடுவிக்க ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நீங்கள் இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டு இருக்க வேண்டும். தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிற மனுஷனையும் மனுஷியும் கர்த்தர் தனியாய் விடுவதில்லை. சோதனைக்குட் பிரவேசிக்கும் பொழுது அவர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை விடுவித்து தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தானியேலின் தேவன் உங்களுடைய தேவன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே தீர்க்க தரிசனமாய் உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, வேலை ஸ்தலத்தில் போராட்டங்கள், வீடுகளிலே உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை காய்மகாரமாய் பார்க்கிறார்கள். நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. பிசினஸ் அப்படியே என் கூட இருக்கிறவர்களை, என்னுடைய பார்ட்னரே எனக்கு விரோதமாய் எழும்புகிறார், என்னை ஏமாற்றினார்கள் என்று சொல்லி உங்களை சுற்றி நெருக்கங்களும் வேதனைகளும் துன்பமா இருக்குதா? ஐயோ, சிங்கம் என்ன என்ன பண்ணிட போகுது, ஐயோ இந்த பிரச்சனை என்ன முழுங்கிடுமோ, ஒருவேளை நான் தற்கொலைக்கு நேரா போவனோ, ஒரு பயம் உங்களை இருக்குதா? இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், தானியேலின் தேவன் உன் தேவன் என்று சொல்லி. வாசிக்க கேட்கலாமா? தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான்.
பாருங்க, அவர்கள் தானியேலை சிங்க கெபியில போட்டாங்க. ஆர்டர் கொடுத்த, புரியுதுங்களா, சாங்ஷன் பண்ண ராஜாவே என்ன பண்றாரா, அவர் என்ன சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்றார். பாருங்க, என்ன ஒரு விசுவாசமான ஸ்டேட்மெண்ட். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க என்ன நடந்தது அப்படின்னா, அதே அதிகாரத்துல 20ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான்.
பாருங்களேன், ஒருவேளை அந்த ராஜாவுக்கு நம்பிக்கை இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா? கதவு திறந்து அவன் எப்படி இருக்கிறான் பாருன்னு இருப்பாங்க. தானியேல் ஆராதிக்கிற தேவன் தானியேலை தப்புவிப்பார் என்று ராஜா அறிந்திருக்கிறபடியினால் அவர் சத்தமா தானியேலே என்று சொல்லி கூப்பிட்டு, உன்னை தேவன் தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று சொல்லி கேட்கிறான். புரியுதுங்களா? அப்ப தானியேல் சொல்ற ராஜா வாழ்கன்னு சொல்லிட்டு அந்த 22ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களின் வாயை கட்டி போட்டார். அதை
பாருங்களேன் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு அவளோட வாயை என்ன பண்ணாரா? கட்டி போட்டாரா. இன்னைக்கு அதுதான் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. கர்த்தர் இப்பொழுது தேவ தூதர்களை அனுப்புறார். உங்களுக்கு விரோதமா யார் யாரெல்லாம் பிளான் பண்றாங்க, கெர்ச்சிக்கிறாங்க, வேலையிலேருந்து கீழே தள்ளணும், உங்களை அவமானப்படுத்தணும், பொய்யான வார்த்தைகள் சொல்லணும், குடும்பத்தில் உங்களை குறித்து தாழ்மையான வார்த்தைகளை சொல்லி இழிவான வார்த்தைகளை சொல்லி உங்களை அவமானப்படுத்தணும்னு எதெல்லாம் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல காத்து கொண்டு இருக்கிறதோ அதோடைய வாய்கள் எல்லாம் கர்த்தர் மூட போறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை சுற்றி இருக்கிற ஆண்டவரை காய்மகாரமாய் பார்க்கிற கண்களும் நாவுகளும் அடங்க போகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் அதை செய்ய போகிறார். தானியேலுக்கு செய்த தேவன் சிங்க கெபிகளிலே தானியேலை சந்தோஷமாய் சமாதானத்தோடு வைத்த தேவன், சிங்க கெபியிலிருந்து அவனை தூக்கி எடுத்த தேவன் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறார். உன்னையும் அப்படியே உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். யாரெல்லாம் காய்மகாரமாய் பார்த்தார்களோ, குற்றம் சாட்டினார்களோ அவர்களெல்லாம் வெட்கப்படத்தக்கதாக கர்த்தர் மகத்துவமான அற்புதத்தை செய்தார். சிங்க கெபியிலிருந்து உயிரோடு வந்த ஒரே மனிதன் தானியேல். ஹல்லேலூயா. அதற்கு காரணம் கர்த்தர் ஒரு தேவதூதரை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டினார். இன்றைக்கும் உன்னை ஒரு மேன்மையாய் நடத்த போகிறார். இன்றைக்கு பாருங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க மத்தியில ஆண்டவர் உங்களை எழுப்பி சிங்கத்தின் வாய்களை கட்டி உங்களை உயிரோடு கூட ஜெயகம்பீரமா நடக்க பண்ண போறார். இதுதான் கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் அற்புதம் செய்கிறார். ஹல்லேலூயா. சிங்க கெபிலிருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்ற போகிறார், உங்களை உயர்த்த போகிறார், மேன்மை வைக்க போறார். பயப்படாதீங்க. எல்லாரும் வாயை கட்டிட்டார் ஆண்டவர். <laughs> எல்லாருடைய வாயும் கட்டிட்டார் ஆண்டவர். இனிமே உங்களுக்கு விரோதமா யாரும் பேசுவதில்லை. பேசித்தான் பார்க்கட்டுமே, என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடுவோம். ஏன்னா தேவன் சொன்னதை நிறைவேற்றுவார். தானியேலுக்கு ஒரு தேவன், நமக்கு ஒரு தேவன் அல்ல. தானியேலை ஆராதித்த தேவனைத்தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். தானியேலுக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்வார். ஹல்லேலூயா. சந்தோஷமா ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்பு பிள்ளைகள் சிங்க கெபிலே மாட்டிக்கொண்டது போல ஆண்டவரை கதறியும் வேதனையும் துன்பப்பட்டு உபவாசம் என்று உம்முடைய சமூகத்திலே கதறுகிற பிள்ளைகளை கர்த்தர் இப்பொழுது அற்புதமாய் மாற்றி அருளும் ஆண்டவரே. கர்த்தாவே, அவளுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் மாறட்டும். என் தேவரீர் இப்பொழுதே மனம் இறங்குங்க ஆண்டவரே.
இயேசு ராஜாவே, வேலை ஸ்தலத்தில் இருக்கிற போராட்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள் ஆண்டவரே, சுத்தி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆண்டவரே இவர்களை காய்மகாரமாய் பார்க்கிற காரியங்கள்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த காலையில நான் விடுதலை என்று கட்டளையிடுகிறேன். கர்த்தர் உயிரோடு ஆண்டவர் அவர்களை காக்க போகிறார் என்று சொல்லுகிறேன். அவர்களை எழுப்புகிறேன். எல்லா வியாதியிலிருந்து நிர்மூலமாக்கபடியாக கட்டளையிடுகிறேன். கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டாரும், நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தாவே ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற வியாதியஸ்தர்கள் எந்த விதமான வியாதிகள் இருந்தாலும் இப்பொழுதும் சுகம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். ஹார்ட் ப்ராப்ளம் சுகமாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கிட்னி இயேசுவின் நாமத்தினாலே செயல்படுவதாக என்று கட்டளையிடுகிறேன். ஆண்டவரே, சில பேருக்கு ஆண்டவரே இந்த டிபி இருக்குது, இயேசுவின் நாமத்தாலே சுகம் உண்டாவதாக. கர்த்தர் இப்பொழுதே ஒரு வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அடங்காத ஆண்டவரே இரும்பல் என்ன மாத்திரை கொடுத்தாலும் ஆண்டவரே அது சரியாகல, இரும்பிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த வேளையில இப்பொழுது சுகம் உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறேன். கர்த்தர் அற்புத சுகத்தை தந்ததுக்காய் நன்றி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.